Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். வீடியோவில் பார்த்துருக்க மாதிரி தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதுவும் ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோங்க. தனி கிணறு, தனி போரு, தனி சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. ஆலியார் ரோடு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிணறு வந்து தனி கிணறு, நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அது நீங்கள் கிணற்றில் இருக்கிற தண்ணீரை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டில் வந்து கிணறு வந்து தனியாக செப்பரேட்டாக இருக்குதுங்க. நம்மளுக்கு ஒன்றரை ஏக்கர் எடுத்தால் தனி கிணறு வந்துடும், தனி சர்வீஸ் வந்துடும், ஃப்ரீ சர்வீஸ் வந்து தனி சர்வீஸ் உங்களுக்கு வந்துடும். அது போக எக்ஸ்ட்ரா வந்து தண்ணீர் கிணற்றுல கீழே இறங்கினாலும் போரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்போர்ட்டுக்கு வந்துடும். இது எல்லாமே அடக்கமாக மொத்தமாக என்ன ரேட் கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அறுபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு நம்ம முடிக்கலாமுங்க. ஒரு ஏக்கர் அறுபது ரூபாய்க்கு முடிக்கலாம். ஒன்றரை ஏக்கர் இருக்குதுங்க. மொத்தமாக தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒன்றரை ஏக்கர் நம்ம வாங்கிக்கலாம். போர் பாருங்கள், தனி போர் அவைலபிளாக இருக்குது லேண்டில். கிட்டத்தட்ட வந்து ரோடு ஃபேஸில் நல்ல பாதுகாப்பான ஏரியாவில் நல்ல தண்ணீர் வசதி பாருங்கள். தண்ணீர் மீண்டும் காமிச்சிடுறோம். நல்ல தண்ணீர் வசதியோடு வந்து லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துருக்கோங்க. அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த லேண்டை கண்டிப்பாக நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. பக்கத்துலேயே லேண்டு சேலுக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் சேலுக்கு இருக்குங்க. மொத்தமாக ஒரு நாலு ஏக்கர் நாலரை ஏக்கர் பக்கம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு கிணறு ரெண்டு சர்வீஸ் வந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வேணாம், ஒரு நாலுலேருந்து நாலரை ஏக்கர் வரைக்கும் எடுக்க தயாராக இருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரோடு ஃபேஸ்லேயே கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பக்கம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது. அப்படி நீங்கள் எடுக்கும் பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபது அறுபது கம்மியாக ஒன்று ரெண்டு கம்மியாகவும் நடக்குங்க. அறுபதுலேருந்தே ஒரு ஒரு ஒன்று ரெண்டு கம்மியாக நடக்கிற வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். தார் ரோடு ஃபேஸு, முழு கம்பி வேலி கேட்டோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாட்டர் சோர்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு. லேண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கு, வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் எடுத்தாலும் சரி, நாலு ஏக்கர் எடுத்தீங்கனாலுமே எல்லாமே நாட்டு மரங்கள் வந்துடும். சொட்டு நீர் பாசனங்கள் வந்துடும் உங்களுக்கு. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது நிமிடம் ட்ராவலில் வந்து லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி அருகில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்ல பதிவுகள், நல்ல லேண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு தகுந்த நல்ல லேண்டை நாங்களே பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். வாங்க, எதாக இருந்தாலும் பார்த்துட்டு பேசிக்கலாம். Thank you.